ரமலானுடைய முதலாவது பத்து ரஹ்மத்துடைய பத்து. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக அவனுடைய ரஹ்மத்தை இந்த பத்திலே தன்னுடைய அடியார்களுக்கு வழங்குகிறான். அல்லாஹுடைய ரஹ்மத்தின் விசாலம் எந்த அளவு என்று உங்களுக்கு தெரியுமா? அதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. புனிதமான ரமதானுடைய மாதத்தின் முதலாவது பத்திலே நாங்கள் இருக்கிறோம். இந்த பத்து ரஹ்மத்துடைய பத்து. பைஹக்கியுடைய தெளிவான ரிவாயத் வருது. சல்மானே ஃபாரிசி ரதியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த மாதம் இருக்கிறதே அவ்வலுஹு ரஹ்மா, இதனுடைய முதல் பத்தை அல்லாஹ் ரஹ்மத்துடைய பத்தாக, வ அவ்சத்துஹு மக்ஃபிரா, நடுப்பத்தை பாவ மன்னிப்புக்குரிய பத்தாக, வ ஆஹிருஹு இத்கு மினன் நார், இறுதி பத்தை நரக விடுதலைக்குரிய பத்தாக அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். கண்ணியமானவர்களே, இந்த முதலாவது பத்திலே நாங்கள் இருக்கிறோம். அதிகமாக அல்லாஹும்ம ரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன், யா அல்லாஹ் உன்னுடைய ரஹ்மத்தை கொண்டு எங்களுக்கு நீ இரக்கம் காட்டிவிடு என்பதாக நாங்கள் அதிகமாக துஆ செய்ய வேண்டும். இரக்கம் காட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் மிக இரக்கம் காட்டக்கூடிய உன்னுடைய ரஹ்மத்தை நாங்கள் கேட்கிறோம். யா அல்லாஹ் எங்களுக்கு நீ ரஹ்மத்தை காட்டிவிடு என்பதாக நாங்கள் அதிகமாக அல்லாஹ்விடத்திலே அவனுடைய ரஹ்மத்தை அன்பை கேட்க வேண்டும். காரணம் என்ன தெரியுமா? உலகம் இயங்குவதை அல்லாஹுடைய ரஹ்மத்தால. கண்ணியமானவர்களே, நாங்கள் ஒரு மூச்சு விடுவதாக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹ்மத் தேவை, ஒரு மூச்சை உள்ளே இழுப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹ்மத் தேவை, ஒரு எட்டு எடுத்து வைப்பதாக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹ்மத் தேவை. மஸ்ஜிதுக்கு பக்கத்தால் தான் நடந்து செல்வார், அல்லாஹுடைய ரஹ்மத் இருந்தால் தான் அவர் மஸ்ஜிதுக்குள்ளால் சென்று இரண்டு ரக்காத்துகள் தொழ முடியும். பொக்கெட்ல தஸ்பீஹ் இருக்கும், அல்லாஹுடைய ரஹ்மத் இருந்தால் தான் அதை எடுத்து சுப்ஹானல்லாஹ் என்று ஒரு வார்த்தை கூட கூற முடியும். இப்படி எந்த விடயமாக இருந்தாலும் அல்லாஹுடைய ரஹ்மத் கட்டாயம் தேவை. குர்ஆன்ல சூரத்து நூர்ல அல்லாஹ் கூறுகிறான், வலவுலா ஃபதுலுல்லாஹி அலைக்கும் வரஹ்மத்துஹு, அல்லாஹுடைய ரஹ்மத் அவனுடைய அருள் உங்கள் மீது இல்லை என்றிருந்தால் மா ஜக்கா மின்கும் மின் அஹதின் அபதா, உங்களில் யாருமே எப்பொழுதுமே பரிசுத்தவான் ஆக முடியாது. வலாக்கின் அல்லாஹ யுஸக்கி மையஷா, அல்லாஹ் தான் நாடியவரை பரிசுத்தப்படுத்துகிறான் என்பதாக அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான். அல்லாஹுடைய ரஹ்மத் இருந்தால் தான் நாங்கள் பரிசுத்தவான பரிசுத்தமானவர்களாக கூட மாற முடியும். அருமையானவர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத் இருந்தால் மட்டும்தான் நாங்கள் சுவர்க்கத்துக்குள்ளால் கூட போக முடியும். புகாரியுடைய ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லயுத்கில அஹதன் அமலுஹு அல் ஜன்னத, எந்த ஒருவரையும் அவருடைய அமல்கள் சுவர்க்கத்துக்குள்ளால் நுழைவிக்கவே மாட்டாது என்று சொன்னவுடன் சஹாபாக்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அமல்கள் மூலமாக சொர்க்கம் போக முடியாதா? இந்த உலகத்திலே அதிகமாக அமல் செய்த நபர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான். இவர்களை பார்த்து கேட்டார்கள், வலா அந்த யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, உங்களுக்கும் சொர்க்கம் போக முடியாதா? நபி அவங்க சொன்னாங்க, வலா அன, இல்லா ஐயத்தகம்மதனி அல்லாஹு பிரஹ்மத்தின் மின்ஹு வ ஃபத்ல், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்னை மூடிக்கொண்டாலே என்று எனக்கும் சொர்க்கம் போக முடியாது. ஆக அல்லாஹ்வுடைய ரஹ்மத் இருந்தால் மட்டும் தான் சொர்க்கம் போக முடியும். அமல்களை காட்டி சொர்க்கத்துக்குள்ளால் போக முடியாது. அந்த அமல்கள் செய்வதற்கும் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் வேண்டும். கண்ணியமானவர்களே, இந்த ரஹ்மத்தை அல்லாஹ் தாராளமாக இந்த ரமலானுடைய முதல் பத்திலே கொடுக்கிறான். போனஸ் என்ற அடிப்படையில் அல்லாஹ் தாராளமாக தன்னுடைய அடியார்களுக்கு இந்த ரஹ்மத்தை கொடுக்கிறான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய விசாலம் இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், புகாரியுடைய ரிவாயத் வருது, அர்ஷில் எழுதப்பட்டிருக்கிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன ரஹ்மதி சபகத் கதபி, என்னுடைய அருள், என்னுடைய இரக்கம், என்னுடைய ரஹ்மத் என்னுடைய கோபத்தையே முந்திவிட்டது. சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இன்ன லில்லாஹி மிஅத ரஹ்மா, அல்லாஹ்விடத்திலே நூறு ரஹ்மத்துகள், நூறு அருள்கள் இருக்கிறது. அந்த நூறு அருள்கள் ரஹ்மத்திலிருந்து ஒரே ஒரு ரஹ்மத்தை மட்டும்தான் இந்த உலகத்திலே அல்லாஹ் இறக்கி அடியார்களுக்கு மத்தியிலே, அடியார்கள் என்ன முழு ஜீவராசிகளுக்கு மத்தியிலே பிரித்து வைத்திருக்கிறான். இந்த ஒரு இரக்கம், ஒரு ரஹ்மத்தின் மூலமாகத்தான் மனிதர்கள் தங்களுக்கு மத்தியிலே இரக்கம் காட்டிக் கொள்கிறார்கள். மிருகங்கள், விலங்குகள் எந்த அளவுக்கு என்று சொன்னால் கீறி கிழிக்கக்கூடிய விலங்குகள் கூட தன்னுடைய குட்டிகளின் மீது இரக்கம் காட்டுவது இந்த ஒரே ஒரு ரஹ்மத்தின் மூலமாகத்தான். அருமையானவர்களே, இன்று அன்பு என்று உதாரணம் சொல்வது தாய்க்கு தான். கண்ணியமானவர்களே, ஒரு தாயுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்கிறது என்று நமக்கு தெரியும். தன்னுடைய குழந்தையின் மீது எந்த அளவுக்கு இரக்கம் வைத்திருக்கிறார் என்று எங்களுக்கு தெரியும். சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத் வருது, உமர் பின் ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமூகத்துக்கு சில கைதிகள் கொண்டு வரப்பட்டார்கள். அந்த கைதிகளிலே ஒரு பெண் இருந்தால், அந்த பெண் ஏதோ இழந்ததை போல இருந்தால், பார்த்தால் அந்த பெண்ணுடைய குழந்தையை அவள் எங்கே விட்டுவிட்டாள். அதனால் ஒவ்வொரு இடத்திலே போய் என்னுடைய இந்த அடையாளம் உள்ள குழந்தையை நீங்கள் பார்த்தீர்களா என்று கேட்க, இந்த விடயத்தை ஹதரத் ஹதரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கடைசியாக ஒரு வழியாக அந்த குழந்தை அந்த பெண்ணுக்கு கிடைத்து வருகிறது. அந்த தாய் அந்த குழந்தையை எடுத்து நெஞ்சோடு அணைத்து, மார்போடு அணைத்து அந்த குழந்தைக்கு பாலை கொடுக்கிறாள். ஏதாவது காயங்கள், கீறல்கள் ஏற்பட்டிருக்கிறதா என்று பார்த்து கண்ணியமானவர்களே அந்த குழந்தைக்கு முத்தம் மாறி பொழிகிறார். இந்த விடயத்தை பார்த்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், அத்தரவுன ஹாதிஹில் மர்அத தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார், இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவதை நீங்கள் விரும்புவீர்களா? இந்த தாய் இந்த குழந்தையை நெருப்பில் போடுவா போடுவாளா என்று கேட்டோட சஹாபாக்கள் சொன்னார்கள், நிச்சயம் போட மாட்டாள் நாயகமே. காரணம் என்ன? குழந்தை காணம் என்ற சொன்னவுடன் தெரிந்தவுடனே இவள் எந்த அளவுக்கு பதறி போனால், குழந்தை கிடைத்ததற்கு பிறகு அதை எப்படி இவள் பார்த்து கொண்டாள், இவள் எப்படி நாயகமே இந்த குழந்தையை நெருப்பில் போடுவாள்? சாத்தியமே கிடையாது என்று சொன்ன நேரத்தில் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாய் இந்த குழந்தையுடன் எந்த அளவுக்கு இரக்கம் வைத்திருக்கிறாளோ இதை விட அல்லாஹ் தன்னுடைய அடியார்களின் மீது இரக்கம் உள்ளவன் என்பதாக ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தின் விசாலத்தை பற்றி சொல்லி காட்டினார்கள். அந்த முஸ்லிமுடைய ரிவாயத்தில் என்ன வருது? அல்லாஹ் ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் இந்த உலகத்துக்கு பங்கு வைத்து கொடுத்திருக்கிறான். அந்த ஒரு ரஹ்மத்தின் மூலமாகத்தான் ஒரு தாய் தன்னுடைய குழந்தைக்கு இரக்கம் காட்டுகிறார், தகப்பன் தன்னுடைய மகனுக்கு இரக்கம் காட்டுகிறார், ஆசிரியர் தங்களுடைய மாணவர்களுக்கு, மிருகங்கள் மான் தன்னுடைய குட்டிகளுக்கு, உலகத்திலே எத்தனை கோடி ஜீவராசிகள் எல்லாம் இருக்கிறதோ எல்லா ஜீவராசிகளுடைய இரக்கமும் இந்த அல்லாஹுடைய ஒரே ஒரு ரஹ்மத்தின் மூலமாகத்தான் சொல்லிவிட்டு நபி அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் எஞ்சி இருக்கக்கூடிய தொண்ணூத்தி ஒன்பது ரஹ்மத்தை அல்லாஹ் அடியார்களுக்காக வேண்டி மறுமையிலே பிற்படுத்தி வைத்திருக்கிறான். அதை அல்லாஹ் மறுமையிலே தன்னுடைய அடியார்களுக்காக வேண்டி காட்டுவார் என்று சொன்னார்கள். ஒரு ரஹ்மத்துடைய அன்பே இந்த அளவுக்கு விசாலம் என்று சொன்னால் தொண்ணூத்தி ஒன்பதும் சுப்ஹானல்லாஹ் எந்த அளவுக்கு இரக்கமாக இருக்கும். சஹீஹ் முஸ்லிமுடைய இன்னொரு ரிவாயத், மறுமையுடைய நாள்ல இந்த உலகத்திலே கொடுக்கப்பட்ட அந்த ஒரு ரஹ்மத்தையும் சேர்த்து அல்லாஹ் நூறு ரஹ்மத்தாக பூர்த்தியாக்கி தன்னுடைய அடியார்களுக்கு இரக்கத்தை காட்டுவான் என்று ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருது. கண்ணியமானவர்களே, ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், முந்தைய சமுதாயத்திலே ஒரு மனிதர் இருந்தார், வாழ்க்கையிலே எந்த ஒரு நல்லவனும் செய்தது கிடையாது. ஆனால் அல்லாஹுடைய பயம் அவருடைய உள்ளத்திலே இருந்தது. அவருடைய சக்கராத்துடைய நேரத்தில் மரண தருவாயில தன்னுடைய பிள்ளைகளை அழைத்து சொன்னார், இப்படித்தான் நான் வாழ்க்கையில் எந்த ஒரு நல்லமலும் செய்தது கிடையாது, அதனால் நான் மரணித்ததற்கு பிறகு என்னுடைய உடம்பை மண்ணிலே அடக்கம் செய்துவிட வேண்டாம், என்னுடைய உடம்பை எரித்து அந்த சாம்பலிலே அரைவாசியை காற்றிலே பறக்க விட்டு விடுங்கள், மீதி அரைவாசியை கடலிலே கரைத்து விடுங்கள் என்று இவர் சொன்னார். கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய பயம் இவர் மீது இருந்தது. ஏன்? மறுமையில் அல்லாஹ் எழுப்பாட்டி என்னிடத்திலே கேள்வி கேட்டால் நான் பதில் சொல்வதற்கு என்னிடத்திலே எந்த ஒன்றுமே கிடையாது, ஆகவே என்னை எரித்து விட்டால் அல்லாஹ் எப்படி என்னை எழுப்புவான் என்ற ஒரு விடயமும் அவருடைய உள்ளத்திலே இருந்தது. ஆக இப்படி செய்ய சொன்னார். இவர் மரணித்ததற்கு பிறகு தன்னுடைய பிள்ளைகள் இவர் சொன்ன பிரகாரம் செய்து முடித்தார்கள். ஆனால் அருமையானவர்களே, அல்லாஹுடைய பயம் இருந்தது, அல்லாஹுடைய சக்தியை இவர் முழுமையாக விளங்கி இருக்கவில்லை. அல்லாஹ் கடலுக்கு கட்டளையிடுகிறான், கடலை உன்னுடைய சாம்பல்களை ஒன்று சேரே. தரைக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், தரையை உன்னுடைய சாம்பலை ஒன்று சேரே. எல்லா சாம்பலையும் ஒன்று சேர்த்ததற்கு பிறகு அல்லாஹ் அந்த அடியாருக்கு திரும்ப ரூஹை கொடுக்கிறான், உயிர்ப்பிக்கிறான். கேட்கிறான், ஏன் இவ்வாறு நீ செய்தாய்? அந்த நேரத்தில் அந்த அடியான் சொன்ன ஒரே பதில், மகாஃபத்துக யா ரப், யா அல்லாஹ் உன்னுடைய பயத்தின் காரணமாகத்தான் இவ்வாறு நான் செய்தேன். அல்லாஹ் சொன்னான், என்னை பயந்ததினால தான் நீ இவ்வாறு செய்தாயா? ஆம் யா அல்லாஹ் என்று சொன்னோன, உன்னுடைய பாவங்களை நான் மன்னித்து விட்டேன் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த அடியாருக்கு கூறினான். அல்லாஹ்வுடைய ரஹ்மத்துடைய விசாலம் எந்த அளவு கண்ணியமானவர்களே, ஏராளமான சம்பவங்கள் இருக்கின்றன. இன்ஷா அல்லாஹ் அடுத்த அடுத்த பதிவில் இதை பற்றி தெளிவாக பார்ப்போம். ஆகவே அல்லாஹ் கஞ்சன் கிடையாது, அவனுடைய ரஹ்மத் என்பது குறைவு கிடையாது, நிரப்பமானது, தாராளமானது, விசாலமானது. கண்ணியமானவர்களே, அல்லாஹுடைய ரஹ்மத்தை நாங்கள் விளங்க வேண்டும். இந்த முதல் பத்திலே அல்லாஹுடைய ரஹ்மத்தை அதிக அதிகமாக நாங்கள் கேட்க வேண்டும். ஆகவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ரஹ்மத்தை யாருக்கெல்லாம் கொடுத்தானோ அந்த கூட்டத்திலே நம் அனைவரையும் சேர்த்தருள்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.